டிஎன்டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் உரையாட இருக்கும் நபர் தமிழக வெற்றி கழகத்துடன் வழக்கறிஞர் அணி சார்பாக திரு சாகுல் அகமது.
உதயகுமார் அவர்கள் அமைச்சர் பேசியிருக்காங்க. யாருக்குமே இப்படி கேள்வி கேட்டது இல்லை. ஏன்னா அவங்க 33 வருஷம் ஆட்சியில் இருந்த கட்சி, அவங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைச்சர் அவர் சொல்றாரு. அதைத்தான் நாமளும் ஒரு பதிவா எலெக்ஷன் கொடுக்கறதுக்கு என்னென்ன கண்டிஷன்ஸ் அவங்க வைக்கிறாங்க ஒரு கோரிக்கை, திருப்பி நிபந்தனை, அந்த நிபந்தனைகள் வந்து அதை விட கொடூரமா இருக்கு.
நிபந்தனைகளும் சொல்லியிருக்காங்க.
நீங்க பஸ் நிப்பாட்டுற இடத்துல காவ காத்துக்கணும், அங்க ஏதாவது பெண்களை வச்சு தவறு நடத்தக்கூடாது, இப்படின்ற கேள்வியெல்லாம் இதெல்லாம் என்ன? இது வந்து நாகரிகமான கேள்வி இல்லையே. அதே மாதிரி அங்க ஏதாவது ஸ்பேர் பார்ட் திருடு போச்சுன்னா என்ன, அந்த பேருந்துல வந்து இது போச்சுன்னா என்ன, யார் வருவா, யாருமே வரமாட்டான். பூரா
அடிப்படை வசதி எல்லாமே கேட்டுதானே சார் இருக்காங்க.
அடிப்படை வசதி வேணுங்கிறது வேற, பஸ் ஸ்பேர திருடுறதுக்காக வர்றாங்க. இப்ப இது ரசிகர் மன்றத்தை இதை கொச்சைப்படுத்துற மாதிரி இருக்காரு. நாம நடத்துறது ஒரு மாநாடு, ஏன்னா அது வேற மாதிரி இதாயிடக்கூடாது. நம்ம கிளப் டான்ஸ் நடத்தல, அதனால அவங்க வர்றாங்களா இவங்க வர்றாங்களா எங்களுக்கு தளபதி தான்
நீங்க வேற யாரையும் சொல்ல வரீங்க, நம்ம அந்த டாபிக்.
ஏன்னா மாநாடுன்ற பேர்ல வேற ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு. மாநாட்டுக்கு வரேன்னு கூட்டத்தை கூட்டிட்டு எங்கேயோ வீட்டுல தூங்கிக்கிட்டு இருந்தவன், வேலைக்கு போனவன், புல்லு வெட்டிக்கிட்டு இருந்தவன் எல்லாத்தையும் தூக்கி கொண்டு வந்து இதுல போட்டு சேலத்துல ஒரு சம்பவம் நடந்துச்சு. பூரா வந்து தலையில உருமாவை கட்டிக்கிட்டு உட்கார்ந்து சீட் ஆடிக்கிட்டு ரம்மி ஆடிக்கிட்டு ஆசை ஆடிக்கிட்டு இருக்கிறான். அதுல அங்கிட்டு 10 பேர் போய் அரிசி மூட்டையை தூக்கிட்டு திட்டு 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 ஓடுறான். இங்கிட்டு 4 பேர் நெய்ட்டின்னு எடுத்து கூட தலையெல்லாம் வலியுது, பாலாடி சேவர் பாலை தூக்கிட்டு ஓடுறான். வழியிலே பிரியாணியை தூக்கி இப்படி ரெண்டு கையிலையும் தின்றான். என்ன ஒருத்தர் குப்பரை அடிச்சு படுத்துக்கிறத தலைவர் அப்படியே வீரவசனம் பேசிட்டு இருக்காரு. இங்க எங்க கொள்கை இருக்கு? ஒரு 300 பேரை கூட உங்களால கூட்ட முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் தலைக்கு காசு, மற்ற மற்ற விஷயங்கள், சமாச்சாரங்கள். நீங்க அரசுல உங்களுடைய ட்ரேட் மார்க்க வச்சிருக்கீங்க பாருங்க, டாஸ்மார்க், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்க வச்சு நடத்தி ஒண்ணும் பண்ண முடியல. அப்படிப்பட்ட மாநாடு இது வந்து சின்ன ஒரு கால்குலேஷன் சொல்றேன், உங்களுக்கு ஈஸியா புரியும். ஏன் மதுவிலக்கு தேவைன்றது ஒரு சின்ன கால்குலேஷன் சொல்றேன். கிட்டத்தட்ட அரசுக்கு 50,000 கோடி, 45,000 இருந்து 50,000 கோடி ஆண்டொன்றுக்கு மதுவோட வருமானம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். 1 கோடி வாடிக்கையாளர் இருக்காங்க தமிழ்நாட்டுல. குடிகார குடிமக்கள் 1 கோடி வாடிக்கையாளர் இருக்காங்க. இந்த 1 கோடி வாடிக்கையாளர் தரக்கூடிய பணம் அந்த 50,000 கோடி. இந்த மது ஆலைகளை நடத்துபவர்கள் பேரே சொல்ற எனக்கு பயம் கிடையாதுங்க. TR Balu அவர்களுடைய மருமகன் 2 ஆலை, மற்றும் ஆ ராசா, மற்றும் ஜெகத் ரட்சகன், மற்றும் மிடாசு சசிகலா அவர்களுடைய பெரும்பங்கு உள்ளது, மற்றும் ஜெயமுருகன். இப்படி இந்த ஆட்சியாளர்கள் ஆண்ட கட்சி, ஆளுகின்ற கட்சியுடைய பினாமிகள் ஆட்சியாளர் தைரியமா நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
டிஎன்டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் உரையாட இருக்கும் நபர் தமிழக வெற்றி கழகத்துடன் வழக்கறிஞர் அணி சார்பாக திரு சாகுல் அகமது அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் கமல், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கேன் சார். சார், இப்ப அடுத்த மாநாடு ரொம்ப நாளாவே பேசிட்டு இருக்காங்க. செப்டம்பர் 17, செப்டம்பர் 23, இப்ப அக்டோபர் 3வது வாரத்துக்கு தள்ளி போகுது தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு. ஏன் இந்த தாமதம்?
பரவாயில்லையே, நீங்க தளபதியோட அதிகமா இன்ஃபர்மேட்டிவா இருக்கீங்க. 17 புது புது தேதியெல்லாம் எடுத்து விடுறீங்க.
செப்டம்பர் 17 பெரியாரோட பர்த்டே நாளைக்கு நடந்துருக்கு.
ஓஹோ, எனக்கே தெரியல. அதனால
பெரிய பகுத்தறிவோட ஆரம்பிக்கிறீங்களோ அப்படின்னு எதிர்பார்த்தோம்
இல்ல, அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இது முடிவு செய்ய வேண்டிய தளபதி. ஏற்கனவே 21 கேள்வி கேட்டாங்க, கர்ண கொடூரமான கேள்விகள்.
சார். அது எப்போது இயற்கையாக ஒரு நல்ல எல்லாமே எப்போதும் எக்ஸ்பெக்ட் பண்ற கேள்வி தானே சார்.
நீங்க அநேகமா நீங்க நெறியாளர், உங்களுக்கு தெரியாத ஒண்ணு இல்ல.
எத்தனை பேர் வரங்கிற
நேத்து கூட பேசியிருக்கிறாரு ஆர் உதயகுமார் அவர்கள், அமைச்சர் பேசியிருக்காங்க. யாருக்குமே இப்படி கேள்வி கேட்டதில்லை. ஏன்னா அவங்க 33 வருஷம் ஆட்சியில் இருந்த கட்சி, அவங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைச்சர் அவர் சொல்றாரு. அதைத்தான் நாமளும் ஒரு பதிவா எடுத்துக்கிறோம். ரெண்டாவது, இது வளமைதான், கேட்கப்பட்ட கேள்விதான் ரொம்ப பழமை, புதுமையா இல்ல.
இல்ல சார், எத்தனை இருக்கைகள் போடணும், எத்தனை சேர் போடணுங்கிறது காமன் கொஸ்டின் தானே சார். அதுல இருந்து கூட ஒரு ஆன்சர் இருக்கலாம்.
இது இல்ல இல்ல, யாரு மைக் செட்டு கட்டுறான்னு உங்களுக்கு தேவையில்லை. கடைசி நேரத்துல ஒருத்தர் வரமாட்டேன்பா,
ஆமா, அந்த கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க உங்களுக்கு.
அதெல்லாம் தேவையில்லை. ரெண்டாவது, அதை தாண்டி இவங்க 33 கோரிக்கைகளை பெர்மிஷன் கொடுக்கறதுக்கு என்னென்ன கண்டிஷன்ஸ் அவங்க வைக்கிறாங்க ஒரு கோரிக்கை திருப்பி எங்களுக்கு நிபந்தனை.
நிபந்தனைகளும் சொல்லியிருக்காங்க.
அந்த நிபந்தனைகள் வந்து அதை விட கொடூரமா இருக்கு. நீங்க பஸ் நிப்பாட்டுற இடத்துல காவ காத்துக்கணும், அங்க ஏதாவது பெண்களை வச்சு தவறு நடத்திடக்கூடாது, இப்படின்ற கேள்வியெல்லாம் இதெல்லாம் என்ன? இது வந்து நாகரிகமான கேள்வி இல்லையே. அதே மாதிரி அங்க ஏதாவது ஸ்பேர் பார்ட் திருடு போச்சுன்னா என்ன, அந்த பேருந்துல வந்து இது போச்சுன்னா என்ன, யார் வருவா? யாருமே வரமாட்டான். பூரா பேர்
கழிப்பிட வசதி எல்லாமே கேட்டுதானே சார் இருக்காங்க அவங்க.
அடிப்படை வசதி வேணுங்கிறது வேற, பஸ் ஸ்பேர திருடுறதுக்காக வர்றாங்க. இப்ப இது ரசிகர் மன்றத்தை இதை கொச்சைப்படுத்துற மாதிரி இருக்கா இல்லையா? அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் வந்து தளபதியை சிந்திக்க வைக்குது. அப்படிங்கும் போது
சார் நாளைக்கு மாநாட்டுல இருந்து ஒரு பிரச்சனையோ ஒரு கம்ப்ளைண்ட்ஸோ வந்தா யார் சார் ஃபேஸ் பண்றது? ஆளும் அரசு காவல்துறை தானே.
நிச்சயமா தளபதி பேசுவோம், அந்த கட்சி அவருக்கு இருக்கு,
தளபதியை தாண்டி அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல யார் இருக்காங்க மக்களுக்கு?
இருக்காங்க, அரசாங்கம் இருக்கு, இல்லைன்னு நான் சொல்ல வரல. ஆனால் எங்களுடைய ரசிகர்களோ தொண்டர்களோ நிச்சயமா பொறுப்பானவங்களா தான் இருக்கிறாங்க. இது வரைக்கும் மாநாடு ஒரு ஒவ்வொரு மாவட்டத்தில் நடத்துற கூட்டமே ஒரு பெரிய மாநாடு தாங்க. என்னங்க நீங்க பல நிகழ்ச்சிகள் பாருங்க, எதுலயாவது தளபதி அவர்களுடைய நிகழ்ச்சியில ஏதாவது ஒரு இது இருக்குன்னு பாருங்க. நீங்க இன்னொன்னு உங்க பதிவுகளே நான் எடுத்து போடுறேன், இந்த பசங்க சிறப்பா ஒரு சின்ன கழிவு கூட அகற்றிட்டு போறாங்க அப்படின்ற மாதிரிதான் இருக்கு.
இல்ல அவங்க சைடுல சொல்றது உங்க சைடுல ஒரு சரியான கிளாரிபிகேஷன் இல்லைங்கிறாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் நீங்க திருச்சியில பிளான் பண்ணிருந்தீங்க மாநாடு, அப்புறம் மதுரைன்னாங்க, இப்ப வந்து விழுப்புரம் விக்கிரவாண்டிக்கு போகுது. ஒரு சரியான இன்னும் ஸ்டடியா ஒரு முடிவு எடுக்கலையோ?
ஏங்க நீங்க உங்க வீட்டுல ஒரு நிகழ்ச்சினா 2-3 மடத்தை பார்ப்பீங்க, போய் தேடுவீங்க, வைப்பீங்க. இது பல்வேறு காரணம் இருக்கும். மாநாடு நீங்க ஒண்ணுதான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. புரிந்து கொள்ளுங்கள், தமிழகத்தில் பல மாநாடுகள் நடக்க இருக்குது. அதுதான் ரொம்ப பேருக்கு தெரியல. மண்டலங்களிலே மாநாடு இருக்கு, ஒரு முதல் மாநாடை தொடர்ந்து மாநாடு இருக்கு. உடனே மாநாட்டு கட்சின்றாதீங்க. அதனால அதெல்லாம் எல்லாம் உள் விவகாரங்கள். இது வெளிப்படையா நான் சொல்ல முடியாது. தளபதி அவர்களே எங்களுடைய பொதுச் செயலாளர் அறிவிப்பாங்க. இதுதான் உண்மை நிலைமை. அப்படிங்கும்போது நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா எல்லாத்தையும் ஒரே நாள் அவுத்து காட்டுறது எப்படி முடியும்?
தளபதியே அவர் மனசுல வச்சிருக்கிறதா ஒரு யோசனை பண்ணி தான் எந்த விஷயங்களையும் சொல்லுவார். அதுதான் விஷயம். இங்க வந்து நாம நடத்துறது ஒரு மாநாடு, ஏன்னா அது வேற மாதிரி இதாயிடக்கூடாது. நம்ம கிளப் டான்ஸ் நடத்தல, அதனால அவங்க வர்றாங்களா இவங்க வர்றாங்களா எங்களுக்கு தளபதி தான் கதாநாயகன்.
இல்ல நீங்க வேற யாரையும் சொல்ல வரீங்க, நம்ம அந்த டாபிக் உள்ள போவேணா
ஏன்னா மாநாடுன்ற பேர்ல வேற ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு. மாநாட்டுக்கு வரேன்னு கூட்டத்தை கூட்டிட்டு எங்கேயோ வீட்டுல தூங்கிக்கிட்டு இருந்தவன், வேலைக்கு போனவன், புல்லு வெட்டிக்கிட்டு இருந்தவன் எல்லாத்தையும் தூக்கி கொண்டு இதுல போட்டு சேலத்துல ஒரு சம்பவம் நடந்துச்சு. பூரா வந்து தலையில உருமாவை கட்டிக்கிட்டு உட்கார்ந்து சீட் ஆடிக்கிட்டு ரம்மி ஆடிக்கிட்டு ஆசை ஆடிக்கிட்டு இருக்கிறான். அதுல அங்கிட்டு 10 பேர் போய் அரிசி முடி தூக்கிட்டு திட்டு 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 ஓடுறான். இங்கிட்டு 4 பேர் நெய்ட்டுன்னு எடுத்துக்கொண்டு தலையெல்லாம் வலியுது, பாலாபிஷேகம் பானை தூக்கிட்டு ஓடுறான். வழியிலே பிரியாணியை தூக்கி இப்படி ரெண்டு கையிலையும் தின்றான். என்ன ஒருத்தர் குப்பரை அடிச்சு படுத்து கிடக்குற தலைவர் அப்படியே வீரவசனம் பேசிட்டு இருக்காரு. இங்க எங்க கொள்கை இருக்கு? ஒரு 300 பேரை கூட உங்களால கூட்ட முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் தலைக்கு காசு, மற்ற மற்ற விஷயங்கள், சமாச்சாரங்கள். நீங்க அரசுல உங்களுடைய ட்ரேட் மார்க்க வச்சிருக்கீங்க பாருங்க, டாஸ்மார்க், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்க வச்சு நடத்தி ஒண்ணும் பண்ண முடியல. அப்படிப்பட்ட மாநாடு இது வரல. நான் தெரியாம கேக்குறேன், இப்ப சேலம் மாநாட்டுல எத்தனை கேள்வி கேட்டாங்க? சேலம் மாநாட்டுல என்ன பண்ணாங்க? என்னங்க இது? அதாவது உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி. என்ன நியாயங்க இது?
சார். நீங்க டாஸ்மாக் பத்தி சொன்னதால சொல்றேன். இப்ப அடுத்த விஷயம், சமீபத்தில் பேசிட்டு இருக்க விஷயம், விசிக நடத்தக்கூடிய அக்டோபர் 2ஆம் தேதி அன்று மதுவிலக்கு மாநாடு. இப்ப இன்னைக்கு கூட சிஎம் பார்த்திருக்காரு டைரக்டாவே. அதாவது சிஎம் சொல்லியிருக்காங்க, திமுக சார்பிலையும் பங்கேற்பாங்க, RS Bharathi அப்புறம் இன்னொரு கட்சி சார்பாக பங்கேற்கிறாங்க. தமிழக வெற்றி கழகத்துக்கு அழைப்பு விடுத்திருந்தாருன்னு நினைக்கிறேன். விடுத்திருந்தாரா?
ஆமா ஆமா, பொது வெளியில கொடுத்திருக்காங்க, முறைப்படி அழைப்பு எதுவும் இல்லை.
முறைப்படி அழைப்பு வந்துச்சா? ஓகே.
பொது வெளியில கொடுத்திருக்காங்க, முறைப்படி அழைப்பு வருமானது தெரியல.
இது ஒரு சமூக நலன் சார்ந்தது தானே, இது முறைப்படி இன்விடேஷன் வைக்கணும் அவசியம் இல்லையே.
எப்பவுமே தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை எப்பவுமே ஆதரவு வந்து தளபதி தான் அறிவிப்பாங்க. அதை அறிவிக்கக்கூடிய யாரு? சமூக நல்லிணக்கம் என்ன செய்ய போறாங்க? தளபதி அதுக்கு எதிரானவங்க இல்லையே, மது தொழிலுக்கு எதிரானவங்க தான் தளபதி. நீங்க பாதிக்கப்பட்டவர்களை போய் பார்த்தாங்களா இல்லையா? உடனடியா பாதிக்கப்பட்டவர்கள், இந்த மாதிரி பிரச்சனைகளை பாதிக்கப்பட்டவங்க யாரா இருந்தாலும் உடனடியா போய் பார்க்கிற இடத்துலதான் தளபதி இருக்காங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இது வந்து அண்ணன் திருமாவளவன் எடுத்திருக்க முன்னெடுப்புன்றது ரொம்ப சிறப்பான, அதுல மாற்றம் இல்லை. அண்ணன் திருமாவளவன் வந்து ஒரு பட்டியல் இனத்துக்கான தலைவர்னு இங்க சுருக்க பாக்குறாங்க. அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு தான் மதுவிலக்கு மாநாடுன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஒரு பொதுஜன மக்கள் தலைவர், முதல்ல அதை ஒத்துக்கங்க. அத இங்க ஒரு முதல்ல என்னன்னா, இங்க வந்து அடிமைத்தனம்ன்றது இப்ப வேறு உருவத்துல இருக்கு. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, அடிமைத்தனம்ன்றது வந்து அரசியல் உங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுத்தா இது கொடுத்தா அதெல்லாம் அடிமைத்தனம். 28% மேல இருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு அதிகாரத்துல பங்கு இல்லைன்னா என்ன கேடத்தனமா இருக்கு. உங்களுடைய சதவீதம் மட்டும் 20. அந்த கோபத்தினுடைய கொந்தளிப்பினுடைய வெளிப்பாடு தான் அண்ணன் திருமாவுடைய இந்த மது ஒழிப்பு மாநாடு. நல்ல விஷயம். ஆனா ஒரு தலைவன் அவர். அந்த வகையில பார்க்க மறுக்கிறாங்க.
மது விலக்குல தமிழக வெற்றி கழகத்தோட நிலைப்பாடு என்ன சார்?
மதுவிலக்கு தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை மது வீட்டுக்கு நாட்டுக்கு கேடு.
ஆட்சிக்கு வந்தா மது விலக்கு கொண்டு வரப்படும்.
நிச்சயமாக நிச்சயமாக தளபதியை பொறுத்தவரை இந்த சமுதாயத்துடைய சீர்கேடு கலை ஒண்ணு இல்லைங்க. ஒரு சின்ன ஒரு கால்குலேஷன் சொல்றேன், உங்களுக்கு ஈஸியா புரியும். ஏன் மதுவிலக்கு தேவைன்றது ஒரு சின்ன கால்குலேஷன் சொல்றேன். கிட்டத்தட்ட அரசுக்கு 50,000 கோடி, 45லிருந்து 50,000 கோடி ஆண்டொன்றுக்கு மதுவோட வருமானம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். 1 கோடி வாடிக்கையாளர் இருக்காங்க தமிழ்நாட்டுல. குடிகார குடிமக்கள் 1 கோடி வாடிக்கையாளர் இருக்காங்க. இந்த 1 கோடி வாடிக்கையாளர் தரக்கூடிய பணம் அந்த 50,000 கோடி. இந்த மது ஆலைகளை நடத்துபவர்கள் பேரே சொல்ல எனக்கு பயம் கிடையாதுங்க. TR Balu அவர்களுடைய மருமகன் 2 ஆலை, மற்றும் ஆ ராசா மற்றும் ஜெகத் ரட்சகன் மற்றும் மிடாசு சசிகலா அவர்களுடைய பெரும்பங்கு உள்ளது, மற்றும் ஜெயமுருகன். இப்படி இந்த ஆட்சியாளர்கள் ஆண்ட கட்சி ஆளுகின்ற கட்சியுடைய பினாமிகள் ஆட்சியாளர் தைரியமா நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்க வாக்கு போடுறீங்க. இந்த 50,000த்துல எதுக்கு வரேன்னா, இந்த 50,000த்துல 25,000 கோடி ரூபாய் இந்த மது ஆலை ஓனர்களுக்கு போய் சேருது, மது பாட்டில் வாங்குறதுக்காக. இந்த மது உற்பத்திக்கு 5,000 கோடி செலவாகுது. மீதி 20,000 கோடி இந்த பெருமுதைகள் 4 பேர் பிரிச்சுக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாடு அரசுக்கு வரக்கூடிய இந்த 25,000 கோடியில டாஸ்மாக் ஊழியருடைய சம்பளம், போக்குவரத்து செலவு, இந்த இபி பில்லு, மற்ற இதர செலவுகள், பார் நடத்துற செலவு, இதையெல்லாம் தாண்டி இந்த மதுக்காக போடக்கூடிய ஆயத்த கூட்டங்கள், முன்னேற்பாடுகளை தாண்டி கிடைக்கிறது 5ல இருந்து 10 கோடி. அப்ப யாரை ஃபர்ஸ்ட் ஒழிக்கணும் சொல்லுங்க? மதுவை ஒழிக்கணுமா? இந்த மது ஆலைகளை நடத்துபவர்களை ஒழிக்கணுமா? மது ஒழிப்பு என்பதே போலி கண் துடைப்பு. முதல்ல இதுக்கு மது ஒழிப்பு கொள்கை வகுக்கப்பட வேண்டும். இந்த மது ஒழிப்பு கொள்கை வகுக்கப்பட்டால் அதில் முதலாவதாக அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் மதுவினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு டி அடிக்ஷன் சென்டர்ல உருவாக்கணும்.
இருக்கு ஆல்ரெடி ஆரம்ப சுகாதார நிலையத்துல இருக்கு, கவுன்சிலிங் சென்டர் இருக்கு சார்.
யார் சொன்னா? யார் சொன்னா? எத்தனை பேர் பணியில இருக்கிறாங்க? பட்டியல் சொல்லுங்க. நான் ஒரு மருத்துவரோட கணவர், என்னுடைய வீட்டுல டாக்டர், என் பொண்ணு டாக்டர் படிச்சிட்டு இருக்காங்க. கணக்கு பட்டியல் சொல்லுங்க. சும்மா அப்படி பொத்தாம் காத்துல அடிச்சு விடுவார். டி அடிக்ஷன் சென்டர் எப்படி HIVக்கு ஒரு சென்டர் இருந்துச்சோ அது மாதிரி தனி மருத்துவர் கொண்ட வார்டுகளோடு உள்நோயாளி, வெளிநோயாளி மற்றும் மனநல ஆலோசகர்களை மருத்துவமனைகளில் பணியாளர்களாக ஃபர்ஸ்ட் சேர்க்கணும். ரெண்டாவது, இந்த உற்பத்தியை குறைக்கணும், ஆலைகளை குறைக்கணும், அரசியல்வாதிகள் ஆலை நடத்துறதை நிப்பாட்டணும். இதெல்லாம் பண்ணாதான் மதுவை ஒழிக்க முடியும். யார் வீட்டுக்கோ எடுத்து எங்கேயோ உடைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க இதை நிறுத்த போறதில்லை. ஏன்னா அவங்க எல்லாம் நிறுத்த சொல்லுங்க, நான் நிறுத்துறேன்ற மாதிரி கதை இருக்கு.
அப்ப தளபதி விஜய் வந்தா மதுவிலக்கு கண்டிப்பா வந்துடும்.
கட்டாயம் கட்டாய சந்தை மக்கள் நல திட்டங்கள் வருங்க.
டைம் வந்து
அதுல மது ஒழிப்பும் மக்கள் நலத்திட்டம் தானே. மதுவை குடிச்சிட்டு வாழணும் நான் இருக்க போறோம்.
மாநாட்டுல அறிவிக்க போறீங்க கொள்கைகள்லாம், அப்ப எடுத்துக்கலாமா?
அப்படி கிடையாது. அதை அறிவிக்கிற இடத்துல நான் இல்லைங்க.
அதை அறிவிக்கிற இடத்துல தளபதி இருக்காரு. என்ன நீங்க நைசா கோத்து விட்டு போறீங்க போல இருக்கு.
சார், நீங்க ஒரு வழக்கறிஞர், நீங்க
இல்ல, அப்படி இல்ல. அது எங்க பொதுச் செயலாளர் இருக்காங்க, பெரும் பெரும் ஆட்கள்லாம் இருக்காங்க. நம்ம ஒரு சாதாரணமான ஆளு, அவ்வளவுதான். ஒரு சின்ன அணியில ஒரு சாதாரணமான ஆளு. அப்படிங்கும்போது தளபதி அவர்கள் அறிவிப்பார். அதைத்தான் எங்க பொதுச் செயலாளர் சொல்றாரு. அதை கூட நீங்க கிண்டல் பேசுறீங்க. எதுவா இருந்தாலும் தலைவர் தானங்க அறிவிக்கணும்.
சார், பொதுவா ஒரு கருத்து இருக்கு சார். இப்ப நடிகர் விஜய் வந்து அரசியலுக்கு வராரு, நல்லது பண்றாரு, ஓகே, இதெல்லாமே நல்லது எடுத்துக்கிறோம். பட் ஆனா அந்த டிக்கெட் விற்பனை ஒரு 500, 1000, 2000 வரைக்கும் போகுது. அதையே தடுக்க மாட்டாரு சார். ரசிகர்களுக்கு ஏன் சொல்ல மாட்டாரு? பாலாபிஷேகம் கட் அவுட் சொல்லி ஏகப்பட்ட செலவு பண்றாங்களே, அதை பத்தி ஏன் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்? அதை ஃபர்ஸ்ட் சரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரசிகர்கள் தான் நிறைய பேர் சொல்றாங்க.
ஏங்க ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுங்களேன். ஒருத்த அம்மாவை கட்டி பிடிப்பான், ஒருத்த போய் முத்தம் கொடுப்பான், ஒருத்த அம்மா கூட சண்டை போட்டு கிள்ளி வைப்பான். இப்படி ஒரு தாயை பார்ப்பது குழந்தையை போல ஒரு அன்பு பாசத்துல நிறைய இடங்களை தளபதி கண்டிச்சிருக்காங்க. நீ கடன் வாங்காத. தளபதி முதல்ல சொல்றது என்ன தெரியுமா? உன்னால முடிஞ்சா செய்யாத, அதுக்காக நான் உன்னை புறக்கணிக்க மாட்டேன், உனக்கு பொறுப்பு இல்லைன்னு சொல்ல மாட்டேன், நீ என் கூட தான் இருக்கிற, நீ என் தம்பி, என் தோழர் அப்படின்றத தளபதி தெளிவா இருக்காங்க. ஆர்வம் ரீதியால செய்யறாங்க சின்ன பசங்க. இப்ப எல்லாம் மாறிட்டு அரசியல் பட்டுக்கிட்டு வராங்க. எங்க ரசிகர் இன்னொன்னு இந்த
சார், இன்னொன்னு கோட் படத்துல எக்ஸ்ட்ரா டிக்கெட் ஃபர்ஸ்ட் ஷோல வந்து
சூப்பருங்க. ஏங்க டிக்கெட் என்னமோ தளபதி தான் நேரா வந்து கடை போட்டு வித்துக்கிட்டு இருக்க மாதிரி இப்படி சொல்றீங்க. ஏங்க நீங்க பாட்டில கொண்டு போய் கொடுத்தா அதுக்கு ஒரு ரேட்டு. ஒரு டாஸ்மாக்ல ஒரு அரசு நடத்துது, ஒரு அரசுல வந்து ஒரு காயின் வெளியிடுறாரு, ஒரு முதலமைச்சர் அரசு விழால பேசுற பேச்சா 100 ரூபாய் அந்த காயினோட ரேட்டு, எல்லா காயினை நாங்க வச்சுக்குவோம், எங்க அறிவாலயத்துக்கு வாங்க, அங்க நாங்க உங்களுக்கு காயின் கொடுப்போம் அப்படின்னா காயினை நீங்க பிளாக்ல விற்கிறீங்க. இது சட்ட விரோதமா இல்லையா? மத்திய அரசினுடைய காயின் புழக்கத்தில் விடப்படணும். எல்லாருக்கும் தெரியும், சட்டம் தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே தெரியும், மத்திய அரசினுடைய காயின் புழக்கத்தில் விடப்படணும். மத்திய அமைச்சர் வந்துட்டு சொல்றாரு, எல்லா காயினும் நாங்க வச்சுக்குவோம். அறிவாலய ஒரு மாற்று மனப்பான்மையில் உள்ளவன் இருப்பான், தலைவர் கலைஞரை பிடிக்கும், காயின் வந்து 10,000 கொடுத்தாங்க, ஒரு ஏழை இருப்பான், கலைஞர் உயிரா நினைக்கிறவன் இருப்பான். அப்ப தொண்டர்களுக்கே நீங்க விட பேசுறீங்களா? தொண்டரின் அன்பு. அதை விட கள்ள மார்க்கெட்ல காயின் விற்கிறத விட கள்ள மார்க்கெட்ல டிக்கெட் விற்கிறது எனக்கு தெரிஞ்சு ஓனர் தான் விற்கிறாங்க, தளபதி அல்ல. அதை விட இது எவ்வளவோ இதா இருக்கு. இது ரொம்ப கர்ண கொடூரமா இருக்கு.
அது ஒரு அறிக்கையை கண்டிக்கலாமே சார். அதிக டிக்கெட் விலை கொடுத்து வாங்குங்க, அரசாங்கம் என்ன நினைச்சோ அந்த டிக்கெட் வச்சு வாங்குங்க. இது வரைக்கும் எந்த நடிகர் சொல்லலையே.
இங்க இல்ல, அறிக்கையாக கொடுப்பதை விட அது நேரடியா தியேட்டர் உரிமையாளருக்கு சொல்லப்படுது. ஒவ்வொரு முறையும் விதி மீறுறாங்க, என்ன செய்ய முடியும்? விதி மீறுறாங்க. ரசிகர்களும் ஆர்வத்துல தளபதியை முதல் ஷோ முதல் இது பார்த்தாகணுன்றது யார் ஓசில போய் பார்க்கலையே, காசு கொடுத்தா போறாங்க ரசிகர்களா இருந்தாலும் அப்படி நினைக்கிறாங்க.
நிர்ணயிக்கப்பட்டவரே 5 மடங்கு 6 மடங்கு கொடுத்து பாக்குறாங்க சார். நம்ம ரசிகர்களோட காசு தானே போகுது.
அதெல்லாம் அது ரைட்டுங்க. அதெல்லாம் வந்து ஒரு விஷயம் என்னன்னா, பிரியத்தின், நான் தான் சொல்றேன்ல, கோயில் உண்டியல்ல போய் போடுறோம், இதுல போய் போடுறோம். அது மாதிரி தளபதியை தெய்வமாக நினைக்கும் ரசிகர்கள் இருக்காங்க, தளபதியை தாய் உள்ளத்தோடு பார்க்கிறவங்க இருக்கிறாங்க, தளபதியை அண்ணனா பையன் அண்ணன் அப்படின்னு பார்க்கிறவங்க.
அதனாலதானங்க இந்த 250 கோடி இன்னைக்கு நிர்ணயிக்கப்படுது. அது கூட எனக்கு வேணாம், எனக்காக உயிரா நின்ற ரசிகர்களுக்காக மக்களுக்காக செய்யணும் தளபதி வராரா இல்லையா?
275 கோடி சார் இன்னைய ரிப்போர்ட். ஷாருக் கானே மிந்தி இந்தியாவிலே நம்பர் 1 ஆக்டர்ல இருக்காரு, பெய்ட் ஆக்டர்ல.
எனக்கு அந்த கணக்கெல்லாம் தெரியாது. நானே பத்திரிகை செய்தி நான் தளபதியை போய் கேட்கிற இடத்துல இருக்கிறேன் இல்ல, அப்படிங்கும்போது நானே பத்திரிகை செய்தியை பார்த்தேன்னு சொல்றேன்.
சரி சார், கூட்டணி பேச்சுவார்த்தை நிறைய கட்சிகளோட போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க சார். விசிகேல இருந்து ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் காங்கிரஸ்ல இருந்து பாமகல இருந்து ஏன் அதிமுக வரைக்கும் சொல்றாங்க. ஆனா பொதுவில் அதிகம் பேசுறது உங்கள் அண்ணன் நாம் தமிழர் சீமான் அவர்கள் தான். அவரோட கூட்டணி வச்சு எப்படி போயிட்டு இருக்கு? 2026 கூட்டணி இருக்குமா?
அதாவது கூட்டணியா தனி அணியா அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியாது. என்ன பொறுத்தவரை தளபதி ரசிகரா, தளபதி தொண்டரா, தோழரா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா, 2026 எங்களுக்கு வேற அப்படி இப்படி எல்லாம் கிடையாது. 2026 அதுல அடம் பிடிக்கிறோம் நாங்க. 2026 எங்கள் தளபதி தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வரணும், அந்த அரியணை அலங்கரிக்கணும், அது நாங்க உறுதியா இருக்கும்.
எப்படி சார் இன்னும் படத்தை அடுத்த படத்துக்கும் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டீங்க?
இங்க என்டிஆர் கதையெல்லாம் கேள்விப்பட்டதில்லை.
2025 அக்டோபர் ரிலீஸ் ஆகும், அடுத்த 8 மாசத்துல டைம் இருக்கு. அவ்வளவு ஈஸியா போயிட்டாங்களா உங்க தமிழக ரசிகர்களும் மக்களும்? அவ்வளவு ஈஸியா, எப்படி சொல்றது, ஈஸியா தகவல் பண்ணிட்டீங்களா?
நாங்க ஈஸியா கால்குலேட் பண்ணல, எங்களுக்கும் தமிழக மக்களுக்கும் உள்ள அன்பும் ஆதரவு வச்சு பேசுறோம். ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு ஒரு 2 உதாரணம் சொல்றேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர் ஒப்பாரும் மிக்காரும் இல்ல.
எம்ஜிஆர் முன்னிலைப்படுத்தீங்க, கட்சி பாடல கூட அண்ணா எம்ஜிஆர்ல வராங்க. எம்ஜிஆர் வந்து தன்னை முன்னிலைப்படுத்தி அரசியலுக்கு வரலையே சார். அவர் கிட்டத்தட்ட திமுக பல ஆண்டுகள் பயணித்து அதுக்கப்புறம் தான் அதிமுக கழகத்தை ஆரம்பிக்கிறார் அவர்.
புரிகிறது,
நீங்க டைரக்டாவே உள்ள வரீங்க, நான் தான் சிஎம்.
புரியுது. எம்ஜிஆருக்கு பேரறிஞர் அண்ணான்னு ஒருத்தர் இருந்தாரு.
ஆமா
தளபதிக்கு இங்க நல்ல உதாரணம் இல்லை, என்ன செய்வாங்க? எங்க அரசியல் இப்ப நான் வாழ்ற காலகட்டத்தில் எம்ஜிஆரையும் அண்ணாவையும் பெரியாரையும் எப்படி தேட முடியும்? காமராஜரையும் எப்படி தேட முடியும்?
சார், சார் இதே சர்க்கார் படத்துல கிளைமேக்ஸ் சொல்லிருப்பீங்க சார், எனக்கு முதல் பதவி ஆசை இல்ல, சகாயம் அவர்கள் நியமிக்க, சகாயங்க பேரை கோடிட்டு காட்டுவீங்க.
மாண்டவர்கள் மீண்டு வருவாங்களா?
சகாயம் இருக்காரு, அவரை நீங்க உந்துதல் பண்ணலாம், அவரை மோட்டிவேட் பண்ணலாம்.
ஏங்க
எதுக்கு நடிகர்கள் எல்லாமே தன்னையே முன்னிலைப்படுத்திக்கிறாங்கன்னு தானே பொதுவாக கேட்கிறாங்க.
இல்ல, இங்க பாருங்க, சர்க்கார்ன்றது ஒரு திரைப்படம். நீங்க திரைப்படத்தை திரைப்படத்தா பார்க்கணும். அதுக்கு கதையாசிரியர் வேற, இயக்குனர் வேற, இது வேற.
என்ன சார், திரைப்படத்துல தம் அடிச்சாலும் எடுத்துக்க கூடாதுங்கிறீங்க, படத்தை பார்த்து கெட்டு போறீங்க. இதெல்லாம் நல்ல விஷயம் நாங்க எதிர்பார்க்கிறோம். இதுவும் நல்ல விஷயம் கிடையாது, இதுவும் சினிமா ஸ்கிரீன் பிளே தாங்கிறீங்க.
இல்ல திரைப்படத்துலதான் 100 பேருக்கு சாப்பாடு கொடுன்றோம், ரத்த தானம் பண்ணுன்றோம், ஒருத்தர் இதயத்தை கூட எடுத்து போய் வேகமா தூக்கிட்டு போய் ஒரு ஆம்புலன்ஸ்ல கொண்டு போய் சேர்க்கணுன்றோம். அப்படி நல்ல விஷயங்களை எடுத்துக்கங்கன்றோம். அதாவது அல்லவை தேய நல்லவை பெருகும், அவ்வளவுதான் விஷயம். தீயவைகளை எடுத்துக்காங்க நல்ல விஷயத்துக்கு. அது திரைப்படம், இது நிஜம், இது கதையல்ல நிஜம், அவ்வளவுதான் விஷயம்.
சார், இப்ப சமீபத்திலையும் இந்த மீனவர்கள் தாக்குதல் ரொம்ப நடந்துகிட்டே இருக்கு. அதையும் உங்க சில புஸ்ஸி ஆனந்த் வந்து அவர் சொல்லியிருக்காரு, அது கண்டிச்சிருக்காரு.
ஆமா ஆமா, கண்டிச்சிருக்காங்க, கண்டிச்சிருக்காங்க.
இப்ப தமிழக வெற்றிக்கழகம் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா இந்த மீனவர்கள் தாக்கப்படுவது குறித்து எப்படி தடுக்கப்படும்?
அதோட வரைமுறைகள்.
இங்க பாருங்க, ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறேன். ஆட்சி அதிகாரம் என்பது வேறு, கட்சி அதிகாரம் என்பது வேறு.
ஓகே.
நம்ம கட்சியில இருந்துகிட்டு சில விஷயத்தை பேச முடியும். ஆட்சிக்கு வரும்போது அன்னைக்கு, இப்ப நாங்க ஆட்சிக்கு வரும்போது அன்னைக்கு இருக்கக்கூடிய மத்திய மாநில அரசு உறவு நம்பர் 1 இருக்கு. நம்பர் 2, இங்கு இருக்கக்கூடிய அந்நிய நாடுகளோட நம்மளுடைய உறவு முறை எப்படி இருக்கு, அந்நிய நாடு நம்ம சொல்றோம் இல்லையா, குறிப்பிட்ட அந்த இலங்கையினுடைய ஆட்சி முறை எப்படி இருக்கு, இவையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வர முடியுமே ஒழிய, ஏன்னா காட்சிகள் மாறும். இப்ப நம்ம இன்னைக்கு ஒரு விஷயத்த பேசுறோம், நாளைக்கு வேறொரு ஆட்சி வரும்போது அந்த வேறொரு நிலைப்பாடு இருக்கும், நிலைப்பாடுகள் மாறும். அப்படிங்கும்போது ஒரு விஷயத்தை நாம தெளிவா சொல்ல முடியும். என்ன சொல்ல முடியும்னா, தளபதியை பொறுத்தவரை இதற்கு ஒழுங்கான தெளிவான ஒரு திட்ட முன்வரை, நான் எப்படி ஒரு மது ஒழிப்புக்கு ஒரு பாலிசி சொன்னனோ அதை போல என்னிலும் 1000 மடங்கு அறிவு படைத்தவர்கள் அந்த தளபதிட்ட இருக்காங்க. அவங்களை வச்சு ஒரு திட்ட வரைவு அவர் வெளியிடுவார் நிச்சயமாக. அதை படிப்படியாக செயலாக்குவோம். அந்த திட்ட வரைவு வாயிலாக ஒருபோதும் வாய்ச்சோட இல்லாம ஒருபோதும் செயலளவுல இது போன்று இனிமேல் தமிழகத்தில் ஒரு இந்திய மீனவர்கள், தமிழக மீனவர்கள் அல்ல, இந்திய மீனவர்கள் பாதிக்கப்படாத வண்ணம் ஒரு செயல் திட்டத்தை உருவாக்குவாங்க. அது ஏற்புடையதாக இருக்கும். அதுக்காக வேணுமானா இலங்கை அதிபரை கூட போய் பார்க்கலாம். நாளைக்கு நடக்குது யார் சொல்ல முடியும்? நாளைக்கு இங்க இருக்கக்கூடிய மத்திய அரசு வந்து அதற்கான சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கலாம்.
எந்த முதலமைச்சரும் பண்ணாத வேலையை நீங்க பண்ணலாங்கிறீங்க. டேரக்டா இலங்கை அதிபரே பார்த்துடலாம்.
அப்படி அல்ல. எந்த இப்ப ஒரு விஷயம் எந்த முதலமைச்சர் பார்க்கல சொல்லுங்க பாப்போம். இலங்கையில போய் இப்ப மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அண்ணாமலை போறாரே, ஒரு எதிர்கட்சி தலைவர் போறாரே, ஒரு முதல்வர் பார்க்கறதுல என்ன இருக்கு?
இல்ல சமீபத்துல தமிழக முதல்வராக இருக்கிறவங்க யாரும் போனதில்லை
தமிழ் வரலாறுகள் என்ன? அதாவது ஒரு விஷயம், சாதாரணங்கள் சரித்திரமாக உருவாவதில்லை, சரித்திரங்கள் சாதாரணமாக உருவாவதில்லை. பார்க்கக்கூடாது சட்டத்துல ஒண்ணு இடம் இல்லையே, பார்க்கவே கூடாது அப்படின்றது இடம் இல்லையே. மக்கள் நலன் காக்கப்பட வேண்டும் என்றால் பார்க்கப்பட வேண்டும், அவ்வளவுதான் விஷயம்.
சார். நேற்று அண்ணாவோட பிறந்த நாள்.
ஆமா,
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய், திரு விஜய் அவர்கிட்ட ஒரு அறிக்கை வந்துச்சு, வாழ்த்து மடல் மாதிரி. அதாவது இருமொழி கொள்கையை சப்போர்ட் பண்ணவர், மெட்ராஸுங்கிறத தமிழ்நாட்டின் பேர் மாற்றம் பண்ணவர், சுயமரியாதை திருமணத்தை சப்போர்ட் பண்ணவர், அவர் நினைவு நல்ல போற்றி மகிழ்வோம்னு சொல்லியிருக்காரு.
ஆமா.
இப்ப வந்து திராவிட கொள்கையும் பறைசாற்றுறாரா திரு விஜய் அவர்கள்?
ஏங்க, எந்த கொள்கையும் யாருக்குமே சொந்தம் இல்லைங்க. திராவிட கொள்கைன்னு யார் எழுதி வச்சிருக்கீங்களா? புக் நோட்ஸ் போட்டிருக்கீங்களா?
சுயமரியாதை திருமணங்கள் அவர்கள் தான் அதிகம் பேசினாங்க.
திராவிட இயக்கங்கள் பேசிய விஷயங்கள் சுயமரியாதை திருமணங்கள். இன்னும் சொல்ல போனா சிறுபான்மை மக்கள் இஸ்லாத்துல வந்து சுயமரியாதை திருமணம் தாங்க, திருமணம் ஒப்பந்தம் தான் பண்ணிக்கிறாங்க. இஸ்லாமியர்கள் என்ன பண்ணிக்கிறாங்க? மதச்சடங்கு நடக்குது, ஒண்ணுமே கிடையாது. இன்னாருடைய மகள் இன்னாருடைய இதுபடி, அதை விட சுயமரியாதை என்ன இருக்கு?
இருமொழி கல்வி பத்தி சொல்லிருக்காங்கன்னா இந்திய எதிர்ப்புல தீவிரமா இருப்பான்னு சொல்றீங்க, சொல்லாம சொல்றீங்க இந்திய எதிர்ப்புல.
நிச்சயமா இந்தி திணிப்புன்றது என்னைக்குமே எங்களுக்கு ஆகாது தானே.
ஒரு விஷயம் என்னன்னா, இது திராவிடருக்கு சொந்தமானது. என்னங்க இது, எனக்கு ஒண்ணுமே புரியல. என்னன்னா, நல்ல விஷயங்கள் அல்லது நல்ல தலைவர்கள் எடுத்தது எதுவாக இருந்தாலும் தலைவர்கள் பொதுவானவர்கள், நல்ல கொள்கைகள் பொதுவானது, யாருக்கும் சொந்தம் இல்லை.
சார், இன்னும் ஷார்ட் டேர்ம் தான் இருக்கு. 1.5 வருஷத்துல இருந்து மேக்ஸிமம் 2 வருஷத்துக்குள்ளதான் இருக்கு. உங்களோட தேர்தல் வியூகம் என்ன?
வியூகம் தளபதியை முதல்வராக்குவது, விவேகத்தோடு திட்டங்களை வகுப்பார் தளபதி. கடைக்கோடி தமிழக மக்களையும் தளபதி சென்று சந்திப்பார். சும்மா செயல்படுவார், மக்களை சந்திப்பார், மக்களிடத்தில் தன் நிலைப்பாடை கேட்பாரு, நியாயத்தை மக்கள்கிட்ட போய் கேட்பாரு. மக்கள் அவரை வெற்றியுடைய நம்பிக்கை இருக்கு. நீங்க உங்களுக்கு முன்னுதாரணங்கள் இருக்கு. அசாமில் பிரபல்லகுமார் மகந்தா, இங்கே பக்கத்து மாநிலத்திலே என்.டி. ராமாராவ் அவர்கள், தமிழகத்திலே புரட்சி தலைவர் அவர்கள், இவர்களை போன்ற அல்லது இவர்களை மிக்க ஒப்ப மிகப்பெரிய ஒரு சாதனையை படைப்பார், விவேகமான வியூகங்களை வகுப்பார் தளபதி, அதை மாநாட்டில் அறிவிப்பார். வெற்றி நிச்சயம். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற கொள்கையை நாங்கள் நிலைநிறுத்துவோம்.
இத்தனை நாள் ரசிகர்கள் விடைய விஜயை தேடி அலைஞ்சாங்க. முத முறையா விஜய் வந்து ரசிகர்களை தேடி வராரு.
அப்படி அல்ல, மக்களை தேடி, மக்களை தேடி.
எடுத்துக்கலாமா? மக்களை தேடி.
ரசிகர்கள் தாண்டி இன்னைக்கு அவங்க தோழர்களா மாறிட்டாங்க. ரசிகர்கள் என்பவர் நாங்க என்னைக்குமே அவர் உயிராக தான் நினைக்கிறோம். மக்களை தளபதி உயிரா நினைக்கிறார், அதான் விஷயம். அப்படிப்பட்ட தன் உயிரினும் உயிரான நெஞ்சில் குடியிருக்கும் தன்னுடைய மக்களை தேடி, இந்த தமிழக மக்களை தேடி நாடி வருவார், நல்லாட்சி தருவார்.
இது வரைக்கும் நாங்கள் கேட்ட கேள்விகளுக்கு பொறுமையாக பதில் அளிச்ச உங்களுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி கமல்.
நன்றி.
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.